கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அக்டோபர் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த வாரத்துடைய ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான 2 கிரகங்களுடைய பெயர்ச்சி நடக்கப்படுது. ஒரு முக்கியமான கிரகத்துடைய பெயர்ச்சி பார்த்தோம்னா புதனுடைய பெயர்ச்சி. மூலத்திரிகோண வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறது புதன். அதனோட இணைந்து சுக்கிரனும் இருக்கிறது. அது பேர் என்னென்னா லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் மகாலட்சுமி கட்டாட்சத்தையும் பணப்புழக்கத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அருமையான யோகம். இது யாருக்கெல்லாம் அருமையாக வேலை செய்யப்படுறது அப்படின்னு பார்த்தோம்னா மிதுனம் துலாம் கும்பத்திற்கு இந்த வாரம் இந்த ஒரு லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது அருமையான செல்வ செழிப்பை கொடுக்கும். வீடு நிலப்பொருட்களை வாங்க வைக்கும். ஃபேமிலிக்குள்ளே அந்யோன்யத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சனி வக்கரத்தில் இருக்கனால பழைய வீடு, பழைய கான்டாக்டு, பழைய ரிலேஷன்ஷிப்பு இந்த மாதிரி விஷயங்களில் சக்ஸஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரு வக்கரம் அடைகிறார். எப்போன்னா 10ஆம் தேதியிலிருந்து குரு வக்கரம் அடைகிறார். குரு வக்கரம் அடைஞ்சார், சனி வக்கரம் அடைகிறார். அதனால் கொண்டாட்டம் யாருக்குன்னா ஜாதகத்தில் இயல்பாகவே சனி வக்கரமாகவோ குரு வக்கரமாகவோ இருக்கும் பட்சத்தில் அத்துணை பேருக்கும் டாப் கிளாஸாக இருக்கும். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இல்லை, சனி வக்கரமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் சில வேண்டுதல்கள் வைக்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதத்துலேருந்து கரெக்டாக 2 மாதத்துக்கு வந்து என்ன சொல்லலாம், அமெரிக்காவுடைய ஜனாதிபதி தேர்தலாகட்டும், யூஎஸ் பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ஸ் ஆகட்டும், அதில் வந்து ஜாதகத்திலேயே ட்ரம்ப்புடைய ஜாதகத்திலேயே குரு வக்கரமாக இருக்கிறதுனால 2 விஷயங்கள் சொல்லலாம். உயிருக்கு கண்டம் இருக்கக்கூடிய ஒரு அம்சமும், எதிர்பாராத ஒரு பெரிய ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இருக்குது. இதை தாண்டுச்சுன்னா அது அப்படிங்கிற மாதிரி தான் அவருக்கு இருக்குது.
மூணாவது, சூரியன் கேது காம்பினேஷன் அப்படிங்கிறது குரு வக்கரமடையும் பொழுது திரிகோணத்தில் கனெக்ட் ஆகிறதுனால ஒரு சில பேருடைய வீட்டில் பையன், மூத்த பையன், அப்பா, மாமனார் இவர்கள் கொஞ்சம் பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னொன்று, அது ஒரு வித நல்லதுங்கிறனால இருக்கலாம், இன்னொரு சில பேருக்கு வந்து அது ஒரு எதிர்பாராத பிரிவாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய ராசிகள் லக்னங்கள்னு பார்த்தோன்னா, முதலாவதாக கன்னி, இரண்டாவதாக ரிஷபம், மூன்றாவது மக்கரம். இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். பெரிய பாதிப்புகள் மற்றவங்களுக்கு பெருசாக ஒன்றும் இருக்காது. ஸோ பேசிக்கலி 12 ராசிகளுக்கும் அல்லது 12 லக்னங்களுக்குமான இந்த வாரத்துடைய பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு வக்கரம் அடைகிறது இரண்டாம் இடம். இரண்டாம் இடம்னா என்ன பேருனா தன குடும்ப வாக்குஸ்தானம். அது மட்டும் கிடையாது, 2, 6, 10 கூடிய பாவகங்களையும் செயல்பட வைக்கும். அப்போ ரொம்ப முக்கியமாக ஃபேமிலிக்குள்ளே பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக இருக்கணும். ஒரு பெண் மூலியமான பிரச்சனைகள் வரக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. ஆனால் இன் ரியாலிட்டி 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கிறதுனால வாழ்க்கை துணைக்கு அபரிவிதமான லாபம். லக்னம் நல்லா இருந்ததுன்னா 7ஆம் இடம் நல்லா இருக்கிற மாதிரி தான் கணக்கு. ஸோ 7ஆம் இடம் இதில் நல்லா இருக்கிறதுனால சமசப்தமாக பாவிக்கப்படக்கூடிய லக்னம் நல்லா இருக்கிறதுனால மேஷராசி நண்பர்களுக்கு, மேஷ லக்னத்தில் பெறக்கூடிய நபர்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யம் வரும். யாரோ ஒருத்தருக்கு வந்தால் போதுமே, அது வந்துருமே. பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். வயிறு எரியும். என்னென்னா சூரியன் கேது சேரும் பொழுது சில பேருக்கு இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், வயிறு எரியறது, இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். உஷ்ணத்தன்மை அதிகரிக்கிறதுனால இப்படி இருந்துட்டு இருக்கும். சிவபெருமான் வழிபாடு பண்ணுறது தொடர்ந்து பெரிய ஏற்றம். ரெண்டாவது, எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் இளநீர் சாப்பிடுவது மிகுந்த மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். தைரியம், தன்னம்பிக்கை மிக அதிகமாக இருக்கும். இந்த வாரம் முழுக்க முழுக்க எல்லாத்துலேயுமே பெரிய சக்ஸஸ் காணக்கூடிய அற்புதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நாட்களாக 6, 7, 8 இந்த 3 நாட்கள் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். சந்தோஷம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 75%, பொருளாதார ஏற்றம் 85%, சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமேசிங்னு சொல்லலாம். ஏன்னா லக்னத்தில் குரு வக்கரம் பெறுகிறதுங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் குரு வக்கரம் பெறும்பொழுது சக்ஸஸ் கொடுக்கும். குரு வக்கரம் பெறும்பொழுது என்ன நடக்கும்னா முக்கியமான பிரச்சனை, பஞ்சாயத்து இதெல்லாம் வந்து தீரும். நல்ல எண்ணங்கள் கூடி வரும். புதிய விஷயங்கள் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம். படிப்பு சம்பந்தப்பட்ட தடைகள் நிவர்த்தி ஆகிறது. பணம் வர வேண்டியது வராமல் இருந்தால் அது கிளியர் ஆகிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். 2ஆம் இடத்துல செவ்வாய், 6ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேரும் பொழுது முக்கியமாக வீடு மாற்றங்கள், நில மாற்றங்கள், நிலம் வாங்குதல், வீடு வாங்குறதல், லோன் கிடைக்கிறது, ஃபினான்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதே மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட தொழில் ஆரம்பிக்கிறது, இதுக்கெல்லாம் ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தானமாக இருக்கிறது. இந்த வாரத்தில் வந்து வீடு, நிலப்பரன்கள், வாகனங்கள், பழைய விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய ஒரு சாதனை, பெரிய ஒரு பணப்புழக்கத்தை பார்க்கக்கூடிய அருமையான ஒரு ஸ்தானங்களில் நீங்கள் இருக்கீங்க. சூரியன் கேது இருக்கிறதுனால உடம்புல ஜுரம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இந்த பேக் பெயின்னு சொல்லுவோம். சில குழந்தைகளுக்கு யாருக்கெல்லாம் ஆல்ரெடி ஃபிட்ஸ் வந்துன்னு இருக்கோ அவங்களாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. குழந்தைகளுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். மற்றபடி ரிஷபராசி நண்பர்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர் கல்யாணம் ஆகும், கல்யாணத்துக்குரிய பிராப்தம் வந்து இப்போ ஏற்படுறது. நிச்சயார்த்தம் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. இல்லைன்னா பெருசாக ஒரு நல்ல விஷயத்த வாங்க போகிறீங்கன்னு சொல்லலாம். நல்லா பாட்டு, நடனம், இயலிசை, நாடகம், கச்சேரி இந்த மாதிரி கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு செம்மையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். பழைய ஆளே தேடி வருவாங்க, பழைய ஆப்பர்ச்சுனிட்டியே தேடி வரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம் உண்டாகும். வீட்டில் அருமையான கோவில் சிலைகள், தெய்வ சிலைகள்லாம் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி பிராப்தங்கள் உண்டாகிறது. நிறைய பேருக்கு இன்னொன்று அழகு ஆடம்பரப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு ஸ்தானம் பயங்கரமாக ஏற்படுறது. ஸோ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அமேசிங்காக இருக்குன்னு சொல்லலாம். 4ஆம் இடத்துல சூரியன் கேது சேர்ந்துருக்கு. தாயாருடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். நிலப்புலன்கள் வாங்கக்கூடிய, வீடு வாங்கக்கூடிய நபர்கள் தயவு செய்து உங்களுடைய மூலப்பத்திரத்தை கரெக்டாக செக் பண்ணிவிட்டு பண்ணுறது நல்லது. சூரியன் கேது சேரும் பொழுது மூலப்பத்திரத்தில் டூப்ளிகேஷன் நடக்கும், அதை பார்த்துக்கணும். படிப்பு சம்மந்தப்பட்ட மருத்துவ கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அற்புதமாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. சொந்த ஊரை விட்டு சில பேருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் என்னென்னா இந்த ஒரு வாரம் வந்து தெய்வ அனுகிரகம் சூப்பராக இருக்குது. சௌமிய நாராயண பெருமாள் வழிபாடு பண்ணிங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி. 80-80%. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்துருக்காரு. அதோட பஞ்சமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சேர்ந்துருக்கு. நிறைய பேருக்கு இந்த நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்கள், மாத்ருக்காரகன் அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நல்ல புதன் சுக்கிரன் சேரும்போது வீட்டில் நல்லா எலக்ட்ரானிக்ஸ்லாம் வாங்கி போடுவீங்க. டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதெல்லாம் வாங்கி போடக்கூடிய ஸ்தானம். செகண்ட் ஹேண்டில் சில பேருக்கு கிடைக்கும். இல்லைன்னா ஆல்ரெடி வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு பிளான் இருந்தீங்கன்னா, நிலம் வாங்கணும்னு பிளான் இருந்தீங்கன்னா ஆல்ரெடி வந்துட்டு அது வேண்டாம்னு சொல்லியிருப்பீங்க, அதான் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். இன்னொன்று, கடகத்துக்கு குரு வக்கரம் அடைகிறதுங்கன்னா நண்பர்கள் மூலியமாக பிரச்சனை, பணம் போய் ஒரு இடத்துல லாக் ஆகுது. இல்லைன்னா பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் திரும்பி வாங்குவீங்க. இந்த மாதிரி ரெண்டுமே நடக்கும்.
அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா அது இப்போ நடக்கும், ஐ மீன் ரிசல்ட் கொடுக்கும். கஷ்டப்பட்டிருந்தக்கூடிய காரணத்தில் ரிசல்ட் வரலைன்னா அது இப்போ ரிசல்ட் வரும் அப்படி சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து கடகத்துக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். விரயஸ்தானத்தில் செவ்வாய் போய் அமைகிறது அப்படின்னு சொன்னால் பொதுவாக வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள், ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வரும். 4ஆம் இடத்துல புதன் சுக்கிரன், சுக்கிரனுடைய வீடாக இருக்கனால கண்டிப்பாக செல்வ செழிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக உங்களுக்கு இருக்கப்படுது. சூரியன் கேது வந்து 3ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானம் இருக்கனால நரம்புகள் ஒரு சில பேருக்கு பிரச்சனைகள் கொடுக்கலாம், ஒரு சில பேருக்கு தொண்டை உபாதைகள் கொடுக்கலாம், சில பேருக்கு இந்த பேக் வலி, அதாவது கழுத்து பகுதிகளில் ஏதோ நரம்பு மாதிரி பாதிப்புகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. மற்றபடி பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் செல்வ செழிப்பு மிகுந்த ஒரு வாரமாக கண்டிப்பாக கடக ராசி நண்பர்களுக்கு இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம்னு சொன்னால் 60, பொருளாதார ஏற்றம் 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 8ல் ராகு, 8ல் ராகு ஓயின்னு இருக்கறனால கொஞ்சம் ஆல்ரெடி ஒரு ப்ரெஷரு, டென்ஷன், நிறைய விரோதமான விஷயங்கள், சரியான கண்டங்கள், இதெல்லாம் பாவம் ஆல்ரெடி ஹெல்த்தில் வீட்டில் நிறைய பேருக்கு பார்த்துட்டு இருப்பீங்க. அதுலேயுமே லாபஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கன்னா நண்பர்கள் மூலியமாக லாபம், பணப்புழக்கம்ங்கிறது ஓரளவுக்கு தாராளமாக இருக்கும். மனசு ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய லெவலில் இந்த வாரம் ஒரு முக்கியமான சம்பவம் நடக்க போகிறது. ஏன்னா புதன் சுக்கிரன் சேர்ந்து 3ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில், இளைய சகோதரன் சகோதரக்கூடிய ஸ்தானத்தில், மாமனார் சம்மந்தப்பட்ட ஸ்தானத்தில் சேரும் பொழுது கண்டிப்பாக விலை உயர்ந்த பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. 2ஆம் இடத்துல சூரியன் கேது இருக்கனால சில பேர் கண் பார்வைகள், கண்ணில் ஒரு சில பேருக்கு பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகலாம். ஆனால் பெரிய ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்கிறது உங்களுடைய 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் தான். அது 3ஆம் இடத்துல லக்ஷ்மி நாராயண யோகமாக இருக்கனால நல்ல பேர் வாங்குறது, நல்ல பணப்புழக்கம் தாராளமாக இருக்கிறது, நல்ல ஃபோன் கால் எடுத்தோன்னே யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறது. இன்னொன்று லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல செவ்வாய் பலமாக உட்காந்துருக்கனால நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கறதுன்னு சொல்லி மாறி மாறி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. இன்னொன்று இந்த சனி வக்கரமாக உட்காந்துருக்குல்ல, அதனால தான் சில பிரச்சனைகள் உங்களுக்கு பார்த்துட்டு இருப்பீங்க. பட் இன் ரியாலிட்டி இது ரொம்ப நாள்லாம் கிடையாது, இன்னொரு 1.5 மாதம் தான். டோட்டலாக உங்கள் லைஃபே மாறக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். தைரியமாக இருந்து பல காரியங்களை நீங்கள் முடிக்கலாம். சந்தோஷங்கிறது 65, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தலை ஃபுல்லாக நீர் கோத்துக்கும், சளி தொந்தரவுகள் சில பேருக்கு கொடுக்கலாம். சில பேர் மாத்திரை மருந்து எடுத்துக்கிற மாதிரி வரலாம். சில பேருக்கு அடிவயிறு உஷ்ணம், கேத்துங்கிறது சின்ன சதை வளர்ச்சி, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஹெல்த் பார்த்துக்குங்க. ரெண்டாவது, இந்த குரு வக்கரமாக வந்து 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் வக்கரம் பெறுவதனால் குழந்தை பிராப்தம் ஒரு சில பேருக்கு வரலாம். ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமாக பணத்தை எங்கேயாவது கொடுத்துருந்தா அது வரலாம். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டி இருந்ததுன்னா அது கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கிறது. இரண்டாம் இடத்துல புதன் சுக்கிரன் ரெண்டுமே சேர்ந்திருக்கிறது. இரண்டாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கும் பொழுது காசு பணம் சம்மந்தப்பட்டது, பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு தடை தாமதமின்றி பட்ட பட்ட பட்டான்னு வரும். அதுதான் இருக்கிறதுலே பெரிய ஒரு அதிர்ஷ்டம். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வெள்ளி நகையோ அல்லது தங்க நகையோ வாங்கக்கூடிய பிராப்தம் கன்னிராசி நண்பர்களுக்கு இருக்கப்படுது. அது காலபுருஷனுக்கு 7ஆம் வீடாக இருக்கறனால 100% இன்வெஸ்ட்மெண்ட் போடுவீங்க, பண்ணுவீங்க. குடும்பத்தில் சந்தோஷமான விஷயங்கள், சந்தோஷமான பயணங்கள் இதெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் ஸ்டீமிங்னு ஒன்று சொல்லுவோம், அதாவது ஆவி பிடிக்கிறது. அதை நீங்கள் கண்டிப்பாக பிடிச்சே ஆகணும். சூரியன் கேது அப்படின்னா சூரியன் என்றால் தலை, கேது என்றால் ஸ்டீம், ஆவி அப்படின்னு சொல்லுவோம். அது கண்டிப்பாக மூக்கு துவாரங்களுக்குள்ள, நாசிகளுக்குள்ளே போகும்பொழுது தான் அந்த சூரியன் கேத்துவோடைய ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆகும். அதனால் இது ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது. மற்றபடி பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. தனப்பிராப்தம் சூப்பர். குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் அடுக்கடுக்காக நடக்கும். ஸோ கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் இந்த மாதத்துலேருந்து ரொம்ப யோகமாக இருக்குன்னு சொல்லலாம். சந்தோஷங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே புதன் சுக்கிரன் செம்ம வலிமையாக உட்கார்ந்துருக்காரு. திரிகோணஸ்தானத்தில் செவ்வாய். கண்டிப்பாக மலை பிரதேசங்களுக்கு பிரயாணம் செய்வீர்கள். காசு பணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். பார்க்கறதுக்கு அழகு ஆடம்பரமாக ஜம்முன்னு இருப்பீங்க. அவ்வளோ லட்சணமாக இருப்பீங்க. உடம்பு ஆரோக்கியம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். அதாவது இதுதான் நான் எதிர்பார்க்குறேன்னு சொல்லாமையே நிறைய விஷயங்கள் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக பேரானந்தத்தை காணக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, சனி வக்கரம் பெற்று புதன் சுக்கிரனை கனெக்ட், அதே மாதிரி செவ்வாயை கனெக்ட் ஆகிறதுனால கண்டிப்பாக வீடு, நிலப்பொருட்கள், வாகனங்கள் இதெல்லாம் மாற்றக்கூடிய நிலைமை வந்துவிட்டது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஆனால் நிறைய பேருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி, பயங்கரமான சந்தோஷம் இதெல்லாம் துலாம் ராசி நண்பர்களுக்கு வரப்போகிறது. ஹெல்த்து மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி நீங்கள் என்ன நினச்சாலும் சரி டாப் கிளாஸாக இருக்குன்னு சொல்லலாம். அஷ்டமத்தில் குரு வக்கரம். ஸோ அஷ்டமத்தில் குரு வக்கரம்னா யாரோ செய்த குற்றத்திற்கு சில பேருக்கு பிரச்சனை வரலாம். ஆனால் குரு வக்கரமாக இருக்கிறது துலாம் ராசி நண்பர்களுக்கு நல்லது தான். அதனால் பெரிய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது. சந்தோஷம், உடம்பு எல்லாம் ஃபிட்னஸ், பணம் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சரி, அது யாருக்கு வந்து லாபத்தை கொடுக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அதில் முதல் வந்து உங்களுக்கு தான், அதாவது துலாம் ராசி நண்பர்கள் தான் டாப் கிளாஸாக இருக்குது. ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுதும் 75% இருக்குது. பொருளாதார ஏற்றம் 95% இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம் என்னென்னா, 4ஆம் இடத்துல சனி வக்கரம், விரயஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், அதோட திரிகோணத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கார். கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் போடுவீங்க. பணத்தை நிறைய இடங்களில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி வரும். சில பேர் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறது, சில பேர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், புதன் கனெக்ட் ஆச்சுன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடுறது, எஸ்ஐபின்னு சொல்லலாம், மிட் கேப் ஃபண்ட்ஸ், அதெல்லாம் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட பேட்டர்னை பற்றி திங்க் பண்ணுவீங்க. வெளியூர் வெளிநாடுகளுக்கு இன்பச் சுற்றுலா, ஆடம்பர சுற்றுலா, பிஸ்னஸ் ட்ரிப்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. லாபஸ்தானத்தில் சூரியன் கேது கடந்து போகிற வரைக்கும் கவர்மெண்ட் மூலியமாக ஒரு வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக லாபங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் மூத்தவங்களோட ஹெல்த் ரொம்ப கவனமாக இருக்கணும். கால் முட்டி பகுதிகளில் நரம்புகள் பாதிப்பு, சில பேருக்கு முட்டி பகுதிகளில் பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதோட திரிகோணத்தில் குரு வக்கரமாக இருக்கனால லிகமெண்ட்டை கவனமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் விருச்சிகத்துக்கு இருக்குது. ஆனால் என்னென்னா, லக்னம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்திங்கன்னா ராகு உட்காந்துருக்கிறதுனால நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி தரும். ஒரே விஷயத்த 2 தடவை 3 தடவை 4 தடவைன்னு பண்ணி பண்ணி அதுக்கப்புறம் தான் சக்ஸஸ் பண்ணுற மாதிரி வரும். அதாவது எடுத்த உடனே ஒரு சக்ஸஸ் வராது, கொஞ்சம் தடைகள், கொஞ்சம் தாமதமான விஷயங்கள்லாம் நடந்து தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். அதனால் விருச்சிக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் இல்லை விருச்சிக லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்கள் என்னென்னா, நிறைய கோவில் குளங்களுக்கு இன்பச் சுற்றுலாவுக்கு போயிட்டு வருவீங்க. அது உங்களுக்கு பாட்டு குஷியை கொடுக்கும். அமோகமான ஒரு காலப்பிரமாணத்தில் இருக்கீங்க, ரொம்பவுமே சந்தோஷமாக இருப்பீங்க. நினைத்ததெல்லாம் கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 90, பொருளாதார ஏற்றம்னு சொன்னோன்னா 75. இன்வெஸ்ட்மெண்ட் நிறையா பண்ணுவீங்க, சுற்றுவீங்க. அதே மாதிரி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தான் தோன்றி மலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 6, 7, 8 இந்த 3 நாட்களில் நல்ல பணம் வரும். ஏன்னா சந்திரன் புதன் சுக்கிரன் காலபுருஷனுக்கு 7ஆம் வீடு, ராசி லக்னத்திலிருந்து 11ஆம் வீடு. லாபங்கள் மேலே லாபங்கள், நல்ல பணங்காசு, கிஃப்ட்டு, ஆடம்பரமான விஷயங்கள், இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்கள் மூலியமாக உங்கள் வீட்டில் ஃபுல்லாக செல்வ செழிப்போட சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதுலேயுமே 3ஆம் இடத்துல சனி வக்கரம் பெற்றிருக்கிறது கும்பத்தில். அதே மாதிரி 4ஆம் இடத்துல ராகு உட்காந்துருக்கிறது. இன்னொன்று 6ஆம் இடத்துல குரு வக்கரம். வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகும். ஸோ நல்ல வேலைக்கு வேறு வேலைக்கு ஜம்ப் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வேலைகள்லையோ தொழில்கள்லையோ லோன்லேயோ ஏதாவது மிச்சம் வச்சுருந்தீங்கன்னா அதை போய் வாங்கி அந்த பணத்தை வாங்கிக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் அதுக்காக உட்காந்து போராட்டம்னு ஒன்று ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்கும். 1. 2, உங்களுடைய புதன் வீட்டில் சுக்கிரன் கனெக்ட் ஆகிறதுனால, புதன் வீட்டில் செவ்வாய் கனெக்ட் ஆகிறதுனால வீடு, நிலபலன்கள், வாகனங்களில் மாற்றங்கள், ஒரு அப்கிரேடு, ஒரு அப்டேட்டு, ஒரு ரெட்ரோஃபிட்டிங், ஒரு ரெனோவேஷன் இதெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான டைமிங். சூரியனை கேதுவை கிராஸ் ஆகுது. கண்டிப்பாக பாஸ் மூலியமான பிரச்சனைகள் சில பேருக்கு இன்ஃபேக்ட் வேலை நிமித்தமாக ஒரு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், இல்லை வேறு ஊருக்கார போகிற மாதிரிலாம் சில பேருக்கு வரும். ஆனால் இந்த வாரம் வந்து என்னென்னா வேலைகளில் சில குடைச்சல்கள் வந்து சால்வ் ஆகக்கூடிய வாரம். ஆனால் எல்லாமே லாபம்தான். கிஃப்ட்டு, பணம், நினச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான டைமிங். அதனால் பயப்படாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். நீங்கள் நினைக்கிறதாகட்டும் செய்கிறதாகட்டும் எல்லாமே ரொம்ப செழிப்பாக பிரம்மாண்டமாக உங்களால் செய்து முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. ஸோ டோட்டலாக பார்க்கும்பொழுது தனுசு ராசி நண்பர்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொன்னோன்னா ஆல்மோஸ்ட் 70% நல்லாயிருக்கு. பொருளாதார ஏற்றம் சொன்னால் 80% சூப்பராக இருக்குன்னா நிறைய கிஃப்ட்டு வரும். சில பேருக்கு 90% கூட நல்லாயிருக்கும், சில பேருக்கு 100% கூட நல்லாயிருக்கும். அதனால் கண்ணா லட்டு திங்க ஆசையாங்கிற மாதிரி நிறைய லட்டு சாப்பிட்ற மாதிரி விஷயங்கள் நடக்கலாம் தனுசு ராசி நண்பர்களுக்கு. அமேசிங்னா அமேசிங், பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ ராமபிரானை மனசார வணங்குங்க. முடிஞ்சால் அயோத்தியா ராமனை ஒரு தடவை போய் பாட்டு வருது. முடியலன்னா சேலம் பக்கத்தில் அயோத்தியா பட்டினம்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே யார் போயிட்டு வருவது? அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மனசுக்கு மட்டும் கிடையாது, எல்லாமே ஃபிட்னஸ்லேருந்து எல்லாமே நல்லா இருப்பீங்க. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 10ல் புதன் சுக்கிரன் சேர்ந்துருக்கு. நல்ல பணம் காசு வரும். வேலைகளில் தொழில்களில் நல்ல முன்னேற்றம். நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஆர்டர் மேலே ஆர்டர் குவியும். அக்ரிமெண்ட்லாம் நிறையா சைன் பண்ணுவீங்க. நட்புகள் மூலியமாக நிறைய ரெஃபரன்ஸ்லாம் வரும். ஸோ என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஒரு பெரிய சக்ஸஸ் அதுதான். ரெண்டாவது மகரத்தை பொறுத்த வரைக்கும் குரு வக்கரமாக பஞ்சமஸ்தானத்தில் இருக்கணும்னா ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக ஹார்ட்டு பார்த்துக்கணும். குரு வக்கரம் 5ஆம் இடம்னா ஹார்ட்டு. அது சில பேருக்கு பாசிட்டிவாக நடக்கலாம், பூர்வீக சொத்துக்கள் வரலாம். சில பேருக்கு இருக்கிற எதிர்பாராத லக்கு ஃபேவர் ஆகலாம். சடனாக பார்த்தா குழந்தை பிராப்தம் கொடுக்கலாம். இதெல்லாம் நடக்கும். ஆனால் சில பேருக்கு பார்க்கும்பொழுது குருங்கிறது ஹார்ட்டு இல்லைன்னா அந்த what you call cholesterol, HDL, LDL இதெல்லாம் சொல்லுவோம்ல, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதோட பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் கேது சார்ந்திருக்கிறதுனால கண்டிப்பாக உடல்நிலைகளில் கொஞ்சம் அக்கறை தேவை. கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், சில பேருக்கு இந்த பிரயாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தடைகள் ஏற்படலாம். அதனால் முடிஞ்சளவு கொஞ்சம் ரகசியமாக ஒரு காரியத்தை முடியும் பொழுது சக்ஸஸ் கொடுக்கும்னு சொல்லுவோம். ஸோ டோட்டலாக பார்க்கும்பொழுது சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் பணப்புழக்கம், வேலை அந்தஸ்துகள்லாம் நல்லா பெரிய வெற்றியை கொடுக்கறது. கல் மணல் கட்டுமானம், அதே மாதிரி உயர்கல்வி, படிப்பு, அழகு, ஆடம்பரம், வஜ்ர வைடூரியம், இந்த மாதிரி தொழில்கள் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, மகரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலைகளில் கொடி கட்டி பறக்கக்கூடிய அமோகமான ஒரு ஸ்தானம்.
சந்தோஷம்னு சொன்னால் 90, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது 95. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, துளசியை தீர்த்தம் சாப்பிடுங்க, சூப்பராக இருப்பீங்க. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு வாரத்திலிருந்து உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். இந்த வாரங்கிறது 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதியாக உங்களுக்கு நல்ல பணப்புழக்கம், தாராளமான வரவு, நிறைய கோவில் குளங்களுக்கு சென்று வருவது, நிம்மதியாக உறங்குவது, ஃபிட்னஸ் நல்லா இருக்கிறது, ஃபேமிலியிலெல்லாம் சந்தோஷம் கொடுக்கறது, அந்யோன்யம் கொடுக்கறது, நல்ல நட்பு உருவாகிறது. நான் இன்ஃபேக்ட் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கூட சில பேருக்கு கிடைக்கலாம். ஏன்னா குருவும் வக்கரம் இருக்கிறது. அதனால் கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய, துலாம் ராசியில் பிறந்திருக்கக்கூடிய, மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் மூலியமாக உங்களுக்கு பெரிய ஆதாயம் கொடுக்கும். லக்னமாகவோ ராசியாகவோ எப்படி வேணால் இருக்கலாம். இவர்கள் மூலியமாக உங்களுக்கு பணம் வரும், இவர்கள் மூலியமாக உங்களுக்கு பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் அடையும். அதனால் பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. சனி உங்களுக்கு வக்கரமாகவே இருந்தாலும் குருவும் வக்கரம், அதனால் உங்களுக்கு பெனிஃபிட்டுன்னு சொல்ல வரேன் நான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ உங்களுக்கு பொறுத்தவரை பாக்யஸ்தானத்தில் நல்லா இருக்கனால கண்டிப்பாக நிறைய பேர் வண்டி வாகனங்கள், பெரிய வண்டி வாங்குவீங்க. சில பேருக்கு ஃபாரினில் டிக்கெட்டு கிடைக்கும், வீசா கிளியர் ஆகும், வெளியூர் வெளிநாடுக்கெல்லாம் போய் கோவிலெலாம் போய்ட்டு வருவீங்க, கோவில் தர்ம காரியங்கள்லாம் எடுத்து பண்ணுற மாதிரிலாம் வரும். அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். வேலைகளில் மட்டும் கொஞ்சம் குடைச்சல் இருக்கும். சூரியன் கேது அஷ்டமத்தில் கிராஸ் ஆனால back bone, back lower back L4 L5, சூரியன் கேத்துனா டெய்ல் போன், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஐ மீன் உங்களுடைய வேலைகளில் உங்களுடைய பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஆனால் அதில் பெரிய யோகம் என்ன தெரியுமா? இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கிறது மிகப்பெரிய தெய்வ அனுகிரகத்தை உங்களுக்கு கொடுக்கிறது. சாட்சாத் வரதராஜ பெருமாளே உங்கள் கூட இருக்கார். அதனால் கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிம்மதியாக உங்கள் வாழ்க்கையை இந்த வாரத்தில் பட்டை கிளப்பக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, எதிர்பாராத தானங்கள், எதிர்பாராத பணப்புழக்கங்கள் எல்லாமே வரக்கூடிய அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு மாறப்படுறது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 90, பொருளாதார ஏற்றம் அப்படின்னு சொன்னால் 95. ஸோ காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே ராகு உட்காந்துருக்காரே, என்ன சார் பண்ணுறது? விரயத்தில் வேற சனி உட்காந்துருக்கார். ஒன்றும் வேண்டாம், டெய்லியும் நடை பாதையாக கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய விஷயம், பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த கோவில் சனி வக்கரமாக இருக்கும் பொழுது நடை பயணத்தில் போயிட்டு வர்றது, அதனால நடை பாதையாக செல்வது. காலுங்கிறது சனி, சனி வக்கரம்னா கால் பாதம் கொஞ்சம் வலிக்கணும், அந்த மாதிரி பண்ணணும். அது எப்படி? காலபுருஷனுக்கு 11 இடம் லாபஸ்தானம், சனியோடைய வீடு. அப்போ ஆஞ்சநேயருடைய கோவிலுக்கு நீங்கள் நடைபயணமாக சென்று வருவது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
8ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்ந்துருக்கு. அதனால் 8ஆம் இடத்துல புதன் சுக்கிரன், அது சுக்கிரன் உச்சம் பெற்றனால எதிர்பாராத பணம் வரும். சில பேரை திட்டி, சில பேரை வந்து ஒதுக்கி, சில பேரை வந்து சண்டை போட்டு நிறைய பேருக்கு பணம் வரும். எதிர்பாராத யாரோ சொத்து இல்லை யாரோ ஒரு பணம் அப்படி கூட சொல்லலாம். சில பேருக்கு இன்சூரன்ஸ் பணம், சில பேருக்கு வந்து சம்பளத்தோட கிம்பளம், இந்த மாதிரிலாம் வந்து எதிர்பாராத பண வரவுகள்லாம் கொஞ்சம் கொடுக்கும். தூக்கம்ங்கிறது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகலாம். சில பேருக்கு இந்த சுகர்லாம் லைட்டாக அப் அண்ட் டவுன் ஆகலாம். புதன் சுக்கிரன் அஷ்டமத்தில் உட்காந்துருக்கும்பொழுது இன்சூரன்ஸ் செக்டாரில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இன்கம் டேக்ஸ் செக்டாரில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதே மாதிரி விஜிலன்ஸில் இருக்கிறவங்களுக்கு, இதெல்லாம் கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்டது. ஆனால் யாரெல்லாம் வந்து நடிகர்களாக இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து துணிமணி மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஆட்களாக இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து இரவு நேரத்தில் வேலை செய்கிறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கால் சென்டர் உத்தியோகிகள், அதே மாதிரி நைட் டைம் வந்து சாப்பாடு கடை வச்சுருப்பாங்க சில பேர், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய கஷ்டப்படக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் டாப் கிளாஸாக இருக்குது. அதுதானே வேணும். 4ஆம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்கு. ஸோ சூடான இடத்துக்கு நீங்கள் பயணம் பண்ணுவீங்க, நிலப்புறங்கள் வாங்குவீங்க. அதே மாதிரி பணங்கிறது உங்களுக்கு மிரட்டி வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம். அது 8 கனெக்ட் ஆனாலும் நம்ம எதிர்பாராத தன பிராப்தம்னு கூட எடுத்துக்கலாம். இல்லை இவ்வளோ நாள் பணம் வரும்னே தெரியாது, ஆனால் அந்த பணம்லாம் இப்போ வரக்கூடிய பிராப்தம். ஸோ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது மீனராசி நண்பர்களுக்கு மொத்தம் துட்டு பயங்கரமாக வரப்போகிறதுங்கிறது தெரியுது. குரு வக்கரம் அடைகிறது சில பேருக்கு பெரிய யோகம், நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம், ஸ்டாக்ஸில் நல்ல பணம் வரும், இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இளைய சகோதரன் சகோதரி வாழ்க்கையில் சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த மீனராசி நண்பர்களுக்கு லக்னத்தில் ராகு இருக்கிறதுனால முக்கியமான விஷயங்களில் எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. பெரிய பாதிப்பு ஒன்றும் கொடுக்காது. ருணம் ரணம் க்ஷத்ரு, ருணம் ரணம் க்ஷத்ரு, சண்டை, அதே மாதிரி உடம்பு ஹெல்த்து, அதே மாதிரி எனிமிட்டி, விரோதிகள், இந்த 3 விஷயத்துலையும் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். இந்த வாரம் மட்டும் கிடையாது, அடுத்து அந்த சனி வக்கரமாக கிராஸ் ஆகி வக்கர நிவர்த்தி ஆகி வரைக்கும் நவம்பர் வரைக்கும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி சூப்பராக இருக்குது. மீனத்துக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது. எதிர்பாராத தனப்பிராப்தங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் மீன் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் பணம் வருதில்ல 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ஸோ இன் டோட்டல் இந்த முதல் வாரத்தில் மீன் ரெண்டாவது வாரம் முழுக்க முழுக்க அனைவருக்கும் எல்லா விதத்திலையுமே லாபங்கள் கொடுக்க அனைவருக்கும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள், சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள், ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள், நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். எல்லா விதமான சந்தோஷங்களும் கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.